இளம் வயதினரை அதிகமாக பாதித்து வரும் நுரையீரல் புற்றுநோய் குறித்தும், தற்போதைய சுற்றுச்சூழல் நுரையீரல் புற்றுநோய்க்கு எவ்வாறு வழிவகுக்கிறது என்பது குறித்தும், புகை பிடிக்காதவர்களும் எவ்வாறு பாதிக்கப்படுகிறார்கள் என்பது குறித்தும் கோவை ராயல் கேர் மருத்துவமனையின் புற்றுநோய் மருத்துவர் டாக்டர் சுதாகர் அவர்களின் விரிவான நேர்காணல்.
மூணாவது ஸ்டேஜ்ல வரும்போது நமக்கு லோக்கலி அட்வான்ஸ்டுன்னு சொல்லுவோம். அந்த இடத்துலயே கொஞ்சம் நிறைய கட்டி பெருசாகி அந்த நெறிக்கட்டிகள்லையும் நிறைய நிறைய பாதிப்பு இருக்கும்போது லோக்கலி அட்வான்ஸ்னு சொல்லுவோம். ஸோ அந்த கேன் அந்த டைப் ஆஃப் கேன்சர்ல அறுவை சிகிச்சை வந்து முக்கியமான மொடாலிட்டியா இருக்காது. கதிர்வீச்சு சிகிச்சையும் மருந்து சிகிச்சையும் கீமோதெரப்பியும் அதுவும் சேர்ந்து தான். இதுல வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, அட்வான்ஸ்டா இருந்தா கூட முன்னாடி வந்து ஒரு அட்வான்ஸ் நேச்சர் ஆஃப் கேன்சர்ல வந்து ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன்ஸ் ரொம்ப ரொம்ப கம்மி. இப்போ அப்படி கிடையாது. இப்போ வந்து அட்வான்ஸ்மெண்ட்ஸ் இருக்கிறதுனால இந்த இம்யூனோதெரப்பி, டார்கெட்டட் தெரப்பி, கேன்சர் கீமோதெரப்பியில அட்வான்ஸ்மெண்ட்ஸு இதெல்லாம் வரும்போது உங்களுக்கு வந்து கேன்சர் கட்டி குணமாகக்கூடிய விதமும் கட்டி குறையக்கூடிய விகிதமும் ரொம்ப அதிகமா இருக்கு. ஸோ அட்வான்ஸ் ஸ்டேஜ்ல வந்தா கூட அந்த பேஷண்ட்ஸை காப்பாற்றி கொண்டு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஆனா முறையான ட்ரீட்மெண்ட்டை கரெக்டான டைம்ல எடுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
நீங்க முன்னாடியே சொன்னீங்க, இருந்தாலும் கன்வீனியன்ட்காக இப்படி பண்ணா நல்லா இருக்கும். லங் பத்தி ஒரு ஓவர்வியூ கொடுத்தீங்கன்னா கூட போதும். லங் கேன்சர்.
இப்போ லங் கேன்சர் அப்படிங்கிறது நுரையீரல் புற்றுநோய் அப்படிங்கிறதுல வந்து நமக்கு ஆண்கள்ல வரக்கூடிய புற்றுநோயில ஒரு முக்கியமான புற்றுநோயா இருக்கு. அதுல வந்து அதுக்கான காரணங்கள் அப்படின்னு வரும்போது ஸ்மோக்கிங், ஆல் அகெயின் ஆல்கஹால், அப்புறம் இண்டஸ்ட்ரியல் எக்ஸ்போஷர்னு சொல்லுவோம். இண்டஸ்ட்ரியல் எக்ஸ்போஷர்னா நமக்கு வந்து ஆஸ்பெஸ்டாஸ் எக்ஸ்போஷரு, அப்புறம் பெட்ரோகெமிக்கல் என்ஜி பெட்ரோகெமிக்கல் எக்ஸ்போஷர். பெட்ரோகெமிக்கல்னா நம்ம வந்து அங்கே வேலை செய்யறவங்க மட்டும் சொல்ல முடியாது. இப்போ இருக்கக்கூடிய இன்செக்டிசைடு, அதாவது வயல்ல யூஸ் பண்ணக்கூடிய பூச்சிக்கொல்லி, அப்புறம் வந்து நம்ம உரத்துல போடக்கூடியது, இது எல்லாமே வந்து நிறைய கெமிக்கல்ஸ் எக்ஸ்போஷர் இருக்கு. ஸோ இது மாதிரியான எக்ஸ்போஷர்ஸ் வந்து லங் கேன்சர் வர்றதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமா இருக்கு. இதுல முக்கியமான இன்னொன்னு என்ன சொல்றேன்னா, இப்ப கூடிய காலகட்டத்துல இளைய தலைமுறையினர் தலைமுறையினர்கிட்ட ஆஹ் புகைப்பழக்கமும் ஆஹ் மது பழக்கமும் ரொம்ப சீக்கிரமாவே, அதாவது சின்ன வயசுல ஒரு பதினஞ்சு வயசு பதினாலு வயசுலயே வந்து அவங்க ஆரம்பிக்கும் போது நம்ம லங்ஸ் எல்லாம் மெச்சூர் ஆகிறதுக்கு முன்னாடியே இந்த டாக்ஸின்ஸ்ன்னு சொல்லுவோம், இந்த கெடுதலான பொருட்கள் வந்து அதை ரீச் ஆகுது. அப்ப வந்து அந்த மாதிரி குரூப் ஆஃப் பீப்புளுக்கு இந்த கட்டி இந்த மாதிரி கேன்சர்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். இன்னொரு காரணமும் சொல்லலாம். இப்போ வந்து நம்ம சாப்பிட்ற சாப்பாடெல்லாம் அடல்ட்ரேஷன். இப்போ எந்த சாப்பாடு சுத்தமா இருக்கு, எந்த சாப்பாடு சுத்தம் இல்லைன்னு நமக்கு தெரியல. ஸோ அதுவுமே வந்து இந்த காரணங்கள் எல்லாத்தையும் மீறி எல்லாத்துக்கும் பொதுவான காரணமா, கேன்சருக்கான பொதுவான காரணமா பொல்யூஷன், அடல்ட்ரேஷன் இதெல்லாம் வந்து நம்மளுடைய நாட்டுல கொஞ்சம் அதிகமாகவே இருந்துட்டு இருக்கும்போது காரணத்தை வந்து மேற்கோள் மேற்கோள் அதிகப்படுத்துது. இப்போ லங் கேன்சருக்கான இதுல வந்து நமக்கு என்னெல்லாம் வந்து சிம்டம் இருக்கலாம் அப்படின்னு என்னெல்லாம் நமக்கு தெரியலன்னா, இடைவிடாத லங்ஸ் அப்படின்னாவே நமக்கு தெரியும் இருமல். இருமல் வந்து சாதாரணமா இதுல வரலாம், ஒரு இன்ஃபெக்ஷன்ல கூட வரலாம் இருமல். ஆனா அதே இருமல் பதினஞ்சு நாள், ஒரு மாசம், ஒன்றரை மாசமா இருந்துட்டே இருக்கு, எனக்கு நடக்கும்போது மூச்சு வாங்குது, மாடி ஏறும்போது மூச்சு வாங்குது, இந்த மூச்சு வாங்கிட்டு இருமல் வருது, கொஞ்ச நாளாவே எனக்கு சரியாக மாட்டேங்கிறது அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன்ல இருந்தா கண்டிப்பா ஆஹ் அந்த பல்மனாலஜிஸ்ட்னு சொல்லுவோம், அந்த நுரையீரல் மருத்துவரை கண்டிப்பா பார்க்கணும். பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், ஒரு ஒரு மாசமாச்சு, ரெண்டு மாசமாச்சு, ட்ரீட்மெண்ட்ல சாதாரண மருந்துகள்ல இன்ஃபெக்ஷன் கொடுக்குற மருந்துகள் செட்டில் ஆக மாட்டேங்குதுன்னா ஒரு வேளை கேன்சரா இருக்கலாமோ அப்படிங்கிற ஒரு விஷயம் வரும். ஸோ முக்கால்வாசி லங் கேன்சர் பேஷண்ட்ஸ் வந்து மூச்சுறதுல கஷ்டமும் இருமல் சளி வந்து கொஞ்ச நாளாவே இருந்துட்டு இருக்கு, ஒரு ஒரு மாசமா இருக்கு, ரெண்டு மாசமா இருக்கு, சரியாகல அப்படிங்கிற விஷயங்கள் தான் முக்கியமா வரக்கூடியது. அதை தவிர அந்த கேன்சர்கள் பரவக்கூடிய விஷயங்களை பத்தி சிம்டம் வரும். ஃபார் எக்ஸாம்பிள் லங் கேன்சர் முதுகுக்கு பரவிடுச்சு அப்படின்னா எலும்புல வலி வரும், கல்லீரல்ல பரவுச்சுன்னா பசி குறைய ஆரம்பிக்கும். ஸோ இதெல்லாம் சில பேஷண்ட்ஸ் எப்படின்னா முத்தின ஸ்டேஜ் வரலும் அவங்க கண்டுக்காம விட்டுருவாங்க. எலும்பு வலி அப்படின்னு சொல்லிட்டு எலும்பு டாக்டர் போய் பார்ப்பாங்க, அப்போ வந்து நுரையீரல்ல கேன்சர் இருக்கிறது தெரியும். ஸோ இதெல்லாம் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் கொஞ்சம் நாளாவே தொந்தரவு இருந்துட்டே இருந்ததுன்னா அதை முறையா செக் பண்ணிக்கிறது பெட்டர்.
சார் ஒரு டவுட் சார், இப்ப புற்றுநோயால பாதிக்கப்படுற உள்ளுறுப்புகள் இருக்குல்ல சார், உதாரணத்துக்கு இப்ப லங் கேன்சர் நுரையீரலே வந்து ஒரு அஞ்சு வருஷத்துல இருந்து பத்து வருஷம் ஸ்மோக் பண்றவரோட லங் வந்து ஒரு மாதிரி ஃபால்ட் ஆகுது, மோசமாகுது.
ம் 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 மோசமா இருக்கும். ஆமா,
அது மறுபடியும் இயல்பு நிலைக்கு திரும்புறது சாத்தியமா சார்?
நல்ல கேள்வி. ஆக்சுவலா ஆய்வுகள் படி ஸ்மோக்கிங் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நிறுத்தினோம்னா பதினஞ்சுல இருந்து இருபது வருஷம் ஆகும் அந்த லங்ஸ் வந்து பழைய நிலைமைக்கு ஓரளவுக்காவது வர்றதுக்கு. ஸோ பதினஞ்சுல இருந்து இருபது வருஷம் வரலும் அவங்களுக்கு இந்த லங் கேன்சர் இந்த மாதிரி நிறுத்தினதுக்கு அப்புறம் நான் சொல்றது பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் வரலும் இந்த லங் கேன்சர்லாம் வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அட்லீஸ்ட் நம்ம நிறுத்தினோம்னா பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறமாவது நம்ம வந்து அந்த பயம் இல்லாம இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இம்ப்ரூவ் ஆகும், இம்ப்ரூவ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. பட் கம்ப்ளீட்டா நிறுத்தணும். இந்த கம்மி பண்றேன்னு சொல்லுவாங்க ஸ்மோக்கிங்கை பொறுத்த வரலும், நாங்க நிறுத்தலைங்க கம்மி தான் பண்ணோம், ஃபுல் ஸ்டாப் தான் வைக்கணும். இது நடுவுல எதுவுமே கிடையாது. நான் கொஞ்சம் பத்து குடிச்சிட்டு இருந்தேன், இப்ப நாலு தான் குடிக்கிறேன், ரெண்டு தான், அப்படிலாம் கிடையாது. அந்த நிக்கோட்டின் லெவல் இருந்துகிட்டே இருக்கும் பிளட்ல. அப்ப நிக்கோட்டின் லெவல் இருக்க இருக்க அதுக்கான பாதிப்புகள் இருக்கத்தான் செய்யும். ஸோ நம்ம வந்து நிறுத்தணும்னா நிறுத்தணும், நிறுத்தினா மட்டும்தான் பலன்.
சார் இப்ப நீங்க மென்க்கு அதிகமா லங் கேன்சர் வந்ததுனால இந்த கொஸ்டின் கேட்கிறேன். அதே ஈக்குவல் ரேஷியோல விமனுக்கு பிரஸ்ட் கேன்சர் ஆகுது, அவங்களுக்கு
ம் இன்னொரு கேள்வியும் கேட்கலாம், விமனுக்கு லங் கேன்சர் வராதா அப்படின்னு கேட்டீங்கன்னா விமனுக்கும் வருது. அது வந்து அதுக்கும் பல காரணங்கள் இருக்கலாம். பட் ஒரு சில காரணங்கள் என்னன்னா, இன் ஜென்ரல் நம்ம இம்யூன் சிஸ்டம் கம்மியாகும் போது ஒரு இன்னொரு காமனா ஒரு கேட்கக்கூடிய கேள்வி, நான் ஸ்மோக்கிங்கே பண்ணல சார் வாழ்க்கையில, ஆனா எனக்கு லங் கேன்சர் வந்துருச்சு சார் அப்படின்னு சொல்லக்கூடிய பேஷண்ட்ஸும் இருக்காங்க. அதுக்கு நான் சொல்லக்கூடிய பதில் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஸ்மோக்கிங்கே பண்ணாம உங்களுக்கு நாற்பது வயசுல லங் கேன்சர் வந்துச்சுன்னா, ஸ்மோக் எல்லாம் பண்ணியிருந்தீங்கன்னா உங்க உடல்ல வந்து எதிர்ப்பு சக்தியும் உங்களுடைய ஜெனட்டிக் மேக்கப்லையும் ஏதோ சில மாறுபாடுகள் இருக்கு. ஸ்மோக்கிங்கே பண்ணாம உங்களுக்கு நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசுல வந்துச்சுன்னா, ஸ்மோக் எல்லாம் பண்ணியிருந்தீங்கன்னா இருபது இருபத்தஞ்சு வயசுல வந்துடும். இதுதான் காமனா நான் சொல்லக்கூடிய ஒரு கேள்வி. லேடிஸ்ல வந்து ஸ்மோக் பண்ணலன்னா கூட புகையிலை யூஸ் பண்றாங்க, அந்த அவங்களுக்கு வந்து லங் கேன்சர் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதுலேயுமே வந்து இந்த நம்மளுடைய எதிர்ப்பு சக்தி கம்மியா இருக்கும்போது நம்மளோட நம்மளுடைய எல்லா உடம்புல உடம்புல எப்பவுமே வந்து செல்கள்ல மாற்றங்கள் இருந்துட்டே இருக்கும். நம்ம எல்லாத்தோட உடம்புலையும் கேன்சர் வர்றதுக்கான வாய்ப்புகள் எப்பவுமே உண்டு. அதை வந்து நம்ம இம்யூன் சிஸ்டம், நம்ம எதிர்ப்பு சக்தி நல்லா இருந்ததுன்னா அந்த கேன்சர் வரக்கூடிய செல்களை அழிச்சிடும். இம்யூன் சிஸ்டம் டவுனா இருக்கும்போது அந்த அந்த இடத்துல வந்து கேன்சர் உருவாகும். உருவாகிறது வந்து கொஞ்சம் கொஞ்சமா பெருசாயிட்டு நமக்கு தெரியாம இருக்குமோ, நம்ம அதை க அதை கவனிக்க இல்லாம இருந்ததுன்னா அதிகமாகும் போது அது பரவ ஆரம்பிக்குது. ஸோ எல்லாத்துக்குமே கேன்சர் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸ்மோக்கிங் இதெல்லாம் பண்ணும்போது சான்ஸ் அதிகப்படுத்துறோம். அதை தவிர நம்ம ஜெனட்டிக் ப்ரிடிஸ்போஷன் இருந்ததுன்னா ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும்.
sir
breast கேன்சரை பொறுத்த வரையிலும் சி பிரெஸ்ட் அப்படிங்கிறது வந்து பெண்களுக்கே இருக்கக்கூடிய ஒரு தனித்துவமான ஒரு உறுப்பு. ஆஹ் அதுல வந்து இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல பிரெஸ்ட் கேன்சர் வந்து ஏன் அதிகமாகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய வெஸ்டர்ன் கல்ச்சரை நம்ம ரொம்ப எடுத்துக்கிறோம். சாப்பாடுல இருந்து நம்மளுடைய பழக்க வழக்கத்துல இருந்து எல்லாமே. அதுல இன்னொரு முக்கியமான காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா லேட் மேரேஜஸ். இப்போ வந்து படிப்பு, கெரியர் இப்படின்னு நிறைய லேடிஸ் நிறைய போக ஆரம்பிக்கிறாங்க. கல்யாணம் ஆகிறதுக்கே முப்பது வயசு ஆயிடுது, முதல் குழந்தை பிறக்கிறதுக்கு முப்பத்தொரு வயசு ஆயிடுது. ஸோ அந்த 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 பிரெஸ்ட் அப்படிங்கிற உறுப்பு எப்போ வந்து ஒரு கம்ப்ளீட்னஸ்க்கு வருதுன்னா தாய்ப்பால் கொடுக்கும்போது தான் அது வந்து கம்ப்ளீட்டா மெச்சூர் ஆகுது. அது மெச்சூர் ஆகக்கூடிய டைமை வந்து நம்ம வந்து வருஷங்களை தள்ளி போடுறோம். முப்பது வயசு, முப்பத்தி ரெண்டு வயசு, முப்பத்தி மூணு வயசுன்னு போகும்போது அப்போ வந்து பிரெஸ்ட் கேன்சர் அந்த பெண்களுக்கு உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இது வந்து இந்த காலகட்டத்துல நிறைய பார்க்குறோம்.
sir simple questions, last three questions sir. இப்போ புற்றுநோயால பாதிக்கப்பட்டவங்க ரொம்ப டிமோட்டிவேட்டடா இருக்காங்க, அவங்களுக்கு உங்களோட ஒரு மெசேஜ் என்ன?
ம் அதாவது அதான் கேன்சர் அப்படிங்கிற ஒரு டயக்னோசிஸ் வந்துச்சுனாலே முன்னாடி வந்து நம்ம இதுக்கு மேல நமக்கு வாழ்க்கை இல்லை அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் முன்னாடி இருந்துட்டு இருந்தது. இப்ப இருக்கிறவங்களே அவ்வளவு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆரம்ப காலத்துல வந்தாங்கன்னா, ஸ்டேஜ் ஏர்லி ஸ்டேஜ்ல வந்தாங்கன்னா குணப்படுத்துறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம். ரொம்ப லேட்டா வந்தா கூட, அதிகமான லெவல்ல வந்தா கூட இப்ப இருக்கக்கூடிய மருந்துகள்ல அதை கட்டுப்படுத்தி அவங்களுடைய குவாலிட்டி ஆஃப் லைஃபை இம்ப்ரூவ் பண்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்கு. அதே சமயத்துல நம்ம தொந்தரவுன்னு வந்துருச்சுன்னா அதை ஃபைட் தான் பண்ணணும், அதை வந்து எதிர்த்து தான் போராடணும். நம்ம வந்து ஒதுங்கி நின்னோம்னா அந்த தொந்தரவு தான், அந்த கேன்சர் தான் நம்மளை வந்து பாதிப்பை அதிகப்படுத்தி நம்மளை சிரமத்துக்குள்ளாக்குமே ஒழிய அதை வந்து வெற்றி கொள்ள முடியாது. நம்ம என்ன பண்ணணும்னா பாசிட்டிவ் ஃப்ரேம் ஆஃப் மைண்ட், நான் முன்னாடியே திரும்ப திரும்ப சொல்றது தான், இம்யூன் சிஸ்டம் நமக்கு ரொம்ப முக்கியமா தேவைப்படுது ஏதாவது கேன்சரை ஃபைட் பண்றதுக்கு. நீங்க டிப்ரெஷன்ல இருந்தீங்கன்னா, நீங்க டிமோட்டிவேட் ஆனீங்கன்னா உங்க இம்யூன் சிஸ்டம் டவுன் ஆயிடும். அப்போ நீங்க எதிர்க்கிற தன்மை, உங்க கேன்சரை எதிர்த்து போராடி வெளியே வரக்கூடிய தன்மையும் குறைஞ்சு போயிடும். ஸோ தைரியமா போராடணும். அதுக்கான மருந்துகளும் மற்ற இதுவும் எல்லாருமே வந்து சப்போர்ட்டிவா எத்தனையோ ஹாஸ்பிட்டல்ஸ் வந்தாச்சு, எத்தனையோ டாக்டர்ஸ் இருக்காங்க, எல்லாருமே வந்து சப்போர்ட்டிவா அந்த கேன்சரை வெற்றி கொள்றதுக்கு உங்க கூட உறுதுணையா நிற்பாங்க. அதே சமயத்துல நீங்க பாசிட்டிவா இருந்தா மட்டும்தான் அதை வெற்றி கொள்ள முடியும். அது இல்லாம வேற எதுவும் பண்ண முடியாது.
Sir, cancer free life style அப்படின்னா உங்க டிப் என்ன?
கேன்சர் அப்படின்னு ஒரு விஷயத்துக்கு வந்துட்டு நம்ம ரெண்டு மூணு விஷயங்கள் சொல்லலாம். என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு நல்ல ஆக்டிவ் மொபைல் லைஃப் ஸ்டைல்னு சொல்லுவோம். அதாவது வந்து ரொம்ப சோர்ந்து நடக்கிறத கம்மி பண்ணி ஒரு செடன்ட்ரியா ஒரே இடத்துல உட்காந்துட்டு, ஒபிசிட்டி ஒபிசிட்டி வந்து கேன்சருக்கு ஒரு முக்கியமான காரணம். ஸோ இந்த மாதிரி ஒரு செடன்ட்ரி லைஃப் ஸ்டைல் இல்லாம ஆக்டிவா எக்ஸசைசஸ், வாக்கிங் இதெல்லாத்தையும் ஒரு ஒரு கா நம்ம லைஃப் ஸ்டைலை இன்கார்பரேட் பண்ணிட்டு, அதே சமயத்துல ஃபுட்டு ஃபுட்டு நம்ம எடுத்துக்கிற ஃபுட்டுலையும் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ்னு சொல்லுவோம். அதாவது பச்சை காய்கறி, நல்ல சுத்தமான காய்கறி, சாப்பிட்ற இதுலேயும் வந்து இந்த ஜங்க் ஃபுட் எல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு நல்ல ஒரு பாசிட்டிவ் ஃப்ரேம் ஆஃப் மைண்டோட நல்ல ஹாப்பியா இருந்தாவே கேன்சருக்கான வாய்ப்புகளை நம்மளே கம்மி பண்ணிடலாம்.
Final question sir. Sir, இது ஒரு டிஃபிகல்ட்டான ஒரு டிபார்ட்மெண்ட்டா இருக்கு. இதுல நீங்க நீங்க என்தூவாகவும் மோட்டிவேட்டடாகவும் பேஷண்ட்ஸ் அணுகிறதுக்கும் ட்ரீட்மெண்ட் பண்றதுக்கும் எது உங்களுக்கு?
அதாவது எங்களை மாதிரி டாக்டர்ஸுக்கு வந்து இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு கேட்டலிஸ்ட்னு சொல்லுவாங்க. கேட்டலிஸ்ட்னா நமக்கு வந்து ஒரு முக்கியமான உந்து சக்தியா இருக்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, பேஷண்ட்ஸுக்கு நம்ம ட்ரீட் பண்ணி அந்த பேஷண்ட்ஸுக்கு வரக்கூடிய இம்ப்ரூவ்மெண்ட் நம்ம கண்ணில் பார்ப்போம். அந்த இம்ப்ரூவ்மெண்ட் தான் எங்களுக்கு இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் சாட்டிஸ்ஃபேக்ஷனும் உந்து சக்தியும். அதற்கு அடுத்தது வந்து இந்த பாசிட்டிவ் தாட்ஸ்ன்னு சொல்லுவோம். பாசிட்டிவ் தாட்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் எங்ககிட்ட இருந்ததுன்னா தான் நாங்கள் பேஷண்ட்ஸுக்கு பாஸ் ஆன் பண்ண முடியும். அதுக்கு சில விஷயங்கள், ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து மெடிடேஷன் பண்ணுவேன். என்னுடைய தாட் ப்ராசஸ் வந்து எப்பவுமே பேஷண்ட்ஸ் கிட்ட வந்து நான் ஜென்ரலாக சொல்றது தான், பேஷண்ட்ஸ் கிட்ட எப்பவுமே நெகட்டிவாகவே பேசுறது வச்சுக்கிறது இல்லை. ஏதாவது சில கடினமான விஷயங்கள் சொல்லணும்னா கூட அவங்க அட்டண்டர்ட்ட தான் பேசுவோம். ரிலேட்டிவ்ஸ்ல தான் இந்த மாதிரி இருக்கு, இதெல்லாம் இருக்கு, பட் பேஷண்ட்ஸ் கிட்ட நல்ல பாசிட்டிவாவே அவங்களை வச்சுக்கோங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்லுவோம். ஒண்ணு, எங்ககிட்ட இருந்து ஒரு பாசிட்டிவ் தாட் வந்து அவங்களுக்கு போகணும். அங்கிருந்து வரக்கூடிய இம்ப்ரூவ்மெண்ட்ஸும் நல்லா அவங்க நல்லா ஆகும்போது வரக்கூடிய ஒரு ஹாப்பினஸும் எங்களுக்கு மேற்கொண்டு இருக்கக்கூடிய மோட்டிவேஷனாகவும் ஒரு ஸ்ட்ரெஸ், எங்களுடைய ஸ்ட்ரெஸ்ஸை கொஞ்சம் கம்மி பண்றதாகவும் இருக்கும்.
Thank you sir.
Thank you.
Thank you so much.
Thank you.